நல்லா இருக்கீங்களா? நான் எழுதி மேடையில் இருக்கிற என் நண்பர்கள்லாம் வந்து எழுதி கொண்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் பேசுறதுக்கு நேரம் போதுமான்னு தெரியாததுனால எதுக்கு எழுதணும்னு சொல்லிட்டு நான் எழுதாம வந்துட்டேன். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். இது போன்ற ஒரு வாய்ப்பை ஆண்டவன் தந்ததுக்கு ஆண்டவனுக்கு நன்றி. இது போன்ற ஒரு வாய்ப்பை மீண்டும் மீண்டும் எனக்கு கொடுத்தால் மீண்டும் மீண்டும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பேன். இந்த படம் மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி, இது வந்து இந்த படம் உருவானது வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது ரொம்ப நிதானமாக பொறுமையாக எடுத்த ஒரு நல்ல ஒரு இயக்குனர் கிடைச்சதால, எனக்கு கிடைச்ச இயக்குனர் எல்லாமே நல்ல இயக்குனர் தான். திரு ஆர் உதயகுமார்லேருந்து, திரு ஆர் கே செல்வமணியிலேருந்து, திரு பேரரசுலேருந்து. அஃப்கோர்ஸ் பேரரசு படம் நான் ஒர்க் பண்ணல, ஆனால் ஒர்க் பண்ணியிருக்கேன். திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் அவருடைய தகப்பனாருடைய இசையில் சின்ன வயசுலன்னு சொல்லுங்க பரவாயில்ல, நான் சொல்லலாம் பரவாயில்ல. சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட செல்வமணி சார் சொன்ன மாதிரி தான் ஒரு 42 வருஷங்களுக்கு முன்னால் நாங்கள் படித்தோம் ஒன்றா. அப்போது தரணின்னு ஒரு செய்யார் ரவி, அவன் நான்லாம் கிளாஸ்மேட்டு. இந்த ஒல்லியாக ஒருத்தர் ரிஸ்க்குன்னு போவா, இப்படி டக்குன்னு கிராஸ் பண்ணுவா, வாமா மின்னல் டக்குன்னு போயிடுவார். யாரும் பார்த்தா ஆர்கே செல்வமணி இருப்பார், சரக்குன்னு போயிடுவார். எங்கடா போனார் எங்கடா போனார்னு பார்த்தா போயிட்டு இருப்பார் ஒருத்தர். அதே மாதிரி என்னை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்காது. காரணம் வந்து என்ன காரணம்னு தெரியல. இன்ஸ்டியூட் போன உடனே என்னோட ரவுடித்தனத்தை ஆரம்பிச்சதான் நினைக்கிறேன். I think so. இன்ஸ்டியூட்டில் ஃபஸ்ட்டு கால் எடுத்து வைக்க போகும்போது ஃபீஸ் கட்டலான்னு போகிறேன் இன்ஸ்டியூட்டுக்கு. போனால் இன்ஸ்டியூட்டுக்கு அன்னைக்கு லீவு. நானும் கேமராமேன் பன்னீர் தரணி 3 பேர் தான் ஒன்றா போகிறோம். என்னடா இது லீவ் விட்டாங்களேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பார்த்தா அங்கே ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது, ஸ்ரீலங்கன் ஒரு இஷ்யூ ஒன்று. ஸோ வந்து நேராக வந்து பாண்டவத்தில் வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம். ஸோ திரைப்பட அந்த நிகழ்வெல்லாம் பேசணும்னா நீண்ட நெடிய நேரம் பிடிக்கும்ங்கிற காரணத்தை நான் குறைச்சிக்கிறேன். என் நண்பர் வந்து அஃப்கோர்ஸ் ஆர்கே அது செல்வமணி அவர்களாகட்டும் அல்லது ஆர் உதயகுமார் ஆகட்டும், உதயகுமாருடைய முதல் படம் நான் வந்து பண்ணும்போது, இப்போ கமல் சார் ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்களா இந்த தேனாம்பேட்டையில், அதுதான் வந்து எங்களுடைய மணி ஐயரோட ஆஃபீஸ். அங்கே நாங்கள்லாம் அடிக்கடி மீட் பண்ணுவோம், பேசுவோம். அஃப்கோர்ஸ் பி வாசாரையும் நாங்கள் தான் மீட் பண்ணேன். ஸோ அதே கம்பெனியில் நான் ஹீரோ பண்ணுறேன் பாலைவன பறவைகள். ஸோ அதை வந்து ஆர் உதயகுமார் பார்க்குறாரு. ஆர் உதயகுமார் வந்து அந்த படம் கிடைக்கும்போது அப்போ அவருக்கு திருமணம் ஆகலை. ஸோ இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தார். அவர் வந்து நாங்கள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணி கொடுத்தோம் அந்த படம். ஸோ எனக்கு ஷூட்டிங் கூப்பிட்றாரு. ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணலான்னும் போது நடிகர் கார்த்தி டேட் கொடுத்துட்டாரு, இவன் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு 104 டிகிரி ஜுரம். நான் சொன்னேன், உதய் முடியலடா என்னால். என்னை அப்படியே கை காலை பிடிச்சி தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் காரில் வச்சு என்னை எங்கே கொண்டு போகிறாங்கன்னா போரூர் வரைக்கும் கொண்டு போகிறாங்க. இந்த ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல அங்கே, அது அன்கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங். இப்போ சொன்னார்ல அவரு, அதான் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும். இப்போ கூட அது இருக்குன்னு பார்த்தேன். அதில் வந்து கேமரா சிவி தான் கேமரா. கேமரா வந்து ஒரு அப்படியே அப்போ வந்து இங்கே எங்கள் ஃபிலிம் பை ஃபிலிம் ஸ்டூடெண்ட்னு போடுவாங்க. எங்கள் திரைப்பட கல்லூரி ஒரு எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ பக்கபலமாக எல்லாரும் இருந்தாங்கன்றது வேறு விஷயம். ஸோ ஒரு லென்த்தி ஷாட் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு லென்த்தி ஷாட் ஒன்று வைப்போம். இங்கேருந்து கேமரா அப்படியே கிரைன் போனால் கிரைன்லேருந்து டவுன் வரும், இங்கேருந்து மேலே போகும். ஒரு நாள் முழுக்க இந்த ஷாட்டை தான் எடுத்துகிட்டு இருந்தா. என்னை ஓட விட்டு ஓட விட்டு நான் சொன்னேன், சொல்லி முடியலடா எனக்கு. அப்படி ஒரு படம் பண்ணோம். ஸோ டெடிக்கேஷன் என்பதை நான் அன்றைக்கு கற்றுக்கொண்டேன். அதே போல் ஆர்கே செல்வமணி சொல்லலாம். அவருடைய முதல் படம் வந்து அவர் படம் கிடச்சி படம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்த நேரம். ஸோ இந்த படம் நான் பண்ணுறேன்டா பக்கத்துலேயே ஆஃபீஸு, 13 Rajapathar street, 14 Rajapathar street. அப்போ வந்து புலன் விசாரணை படம் பண்ணும்போது இப்படி ஒரு கேரக்டர் இருக்கும். ஆட்டோ சங்கர் யாருன்னா, ஆட்டோ சங்கர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து தரமணிலேருந்து ஒரு பாலம் இருக்கும், நடந்து போகிற பாலம் ஒன்று இருக்கும். அந்த பாலம் வந்து தாண்டி போகுது, ரோடு ஆயிடுச்சு. இப்போ 2 ரோடு ஆயிடுச்சு. அது தாண்டி போனால் அவர் இருக்கிற இடம். நாங்கள்லாம் பார்த்துருக்கோம் அப்போல்லாம், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேரக்டர் எனக்கு கொடுக்குற நான் மாதிரி ஒரு ஜாலியாக பண்ணோம் அந்த கேரக்டர். ஸோ அந்த படத்தை பண்ணும்போது உண்மையாக ஒரு நாள் படம் பண்ணும்போது செல்வமணி சார் சொன்னது கரெக்டு தான். ஸோ முழுக்க முழுக்க அந்த படத்திற்காக வாழ்ந்தவன் என்று சொல்லலாம். என்னை வந்து இந்த கேரக்டர் எப்படி பேசினா நல்லா இருக்குமா, இப்படி பேசினா அப்படி பேசினா அப்படி பேசினா நல்லா இருக்குமான்னு என்னை வந்து தூரத்துல இருந்து பார்த்து ரசிப்பார். ஆர்கே செல்வமணி பார்த்துட்டே இருப்பார், என்னை பார்த்துட்டே இருப்பார். ஸோ நான் பண்ணுறதெல்லாம் ரசிப்பார். ஸோ எனக்கு ஒரு இடம் கொடுத்த இயக்குனர் இந்த நான் ஒரு நன்றி சொல்லவே இல்லை அவருக்கு. இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். Thank you RK Selvamani. இன்னைக்கு வந்து என் நண்பனாக இருந்து எனக்கு ஒரு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. அதே போல் இந்த படக்குழுவை ஆசீர்வாதம் செய்வதற்காக வந்த என்னுடைய நண்பர்கள் ஆர் உதயகுமார் ஆகட்டும், ஆர் கே செல்வமணி ஆகட்டும், இருவருக்கும் இந்த நண்பர் பேரரசு ஆகட்டும், அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் பாசத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்தில் வந்து திரு அண்ணாதுரை அவர்கள் இது கதை வந்து என்கிட்ட சொல்லும்போது நான் வேற ஒரு ஷூட்டில் இருந்தேன். வேற ஒரு ஷூட்டிங்கில் இருந்தேன். ஷூட்டிங்கில் இருக்கும்போது என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க. நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இல்லை, நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க. திரும்ப நான் வேணான்னு சொல்கிறேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டேரக்டர் பின்னால் இருக்காரு. ஸோ திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க. திரும்ப நான் வந்து லைன் ஃபுல்லாக கேட்குறேன், ஒரு தடவை ஃபுல்லாக கேட்குறேன் அப்படின்னு கேட்டு ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்ட படம் தான் இன்றைக்கி மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி, நீங்கள் எல்லாம் பார்க்குற படம் இன்றைக்கு. ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் என்னை அணுகும்போது நான் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, நான் கேட்ட சம்பளம் எனக்கு சம்பளம் கொடுத்துருவீங்க எனக்கு தெரியும், ஓகே. அதே போல் என்னை நம்பி வருகிற இந்த தொழிலாளர் இருக்காங்க இல்லையா, இந்த 24 கிராஃப்ட் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டேன். அந்த சம்பளத்தை ஒரு அப்பழுக்கில்லாமல் இன்றைய வரை கையிலே கொண்டு சேர்த்தவர் என்னுடைய அருமை நண்பர் அண்ணாதுரை அவர்கள். அண்ணாதுரை என்றால் CN Annadurai கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க எல்லாம், காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். அவர் வந்து எனக்கும் அவருக்கும் எனக்கும் ஆர்கே செல்வமணிக்கும் எனக்கு ஒரு சின்ன பந்தம் இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் அந்த CN Annadurai என்றைக்கு இறந்தாரோ அன்றைக்கு பிறந்தவர் தான் திரு அண்ணாதுரை அவர்கள். அந்த அதாவது வந்து இப்போ நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வா வாத்தியார்னு ஒரு படம். அது வந்து Karthi sir, Sathyaraj sir, Rajkiran sir, நான் எல்லாம் பண்ணுறோம். ஸோ அந்த கதையை கிட்டத்தட்ட அப்படிதான் எம்ஜிஆர் அவர்கள் தவறிய போது பிறக்கிறவர் தான் கார்த்தி சார்னு ஒரு கதை பண்ணோம். ஸோ இது அந்த மாதிரி பேரறிஞர் அண்ணா வந்து இறந்த நாள் என்று பிறந்தவர் தான் இந்த அண்ணாதுரை. அதனால தான் பேர் அண்ணாதுரைன்னு வச்சிருக்காங்க இவருக்கு. அதனால இவருடைய மனைவி பேர்ல வந்து இந்த படம் தயாரிச்சாரு. இந்த பேசுகிற இந்த பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நான் பேசுகிற சம்பளத்தை எனக்கு உடனடியாக தந்தவர் இவர் என்று சொல்லுகிற அளவுக்கு இவர் வந்து ஒரு நல்ல தயாரிப்பாளராக இருக்கார். இது போல தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம். இது போல வந்து நடிகர்களும் இந்த போன்ற இயக்குநர்களும் இது போல வந்து இன்னும் எதிர்பார்க்கறது தான் நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரம், அதாவது உழைக்கிற உழைப்பாளி அதுக்கு தான் வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு பணம் கிடைச்சா மகிழ்ச்சி அடையாதவங்க யாருமே கிடையாது. ஸோ அதனால வந்து அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். இன்னும் நிறைய நீண்ட நீண்ட நெடிய பயணம் உங்களுக்காக காத்திருக்கு சார். இன்னும் எத்தனை பேர் உங்ககிட்ட காசு சொல்ல போறாங்கன்னு தெரியல, கதை சொல்லுவாங்க, இருந்தாலும் முடிவெடுக்க போகிறது நீங்கள் தான். இந்த படத்தில் என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ண என்னுடைய தெரியும் தெரியுது. என்னுடைய மனைவி, மனைவி என்றால் படத்தில் என்னுடைய மனைவியார் நடிச்சாங்க. ஆனால் போட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்க இங்கே வந்துட்டு ஒரே கத்தியில் ரெண்டு ஓரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, என்னுடைய இந்த படத்தில் பணியாற்றிய தீபா அவர்களாகட்டும், அல்லது சம்யுக்தா அவர்களாகட்டும், அல்லது ஆரத்யா ஆராதனைவா ஆராதனா இவன் முகத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க எல்லாரும். அதனால் ஆராதனை ஆகட்டும், அல்லது இன்னும் அந்த படத்தில் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு என்னுடைய மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு நீண்ட வாழ்த்துக்களும் நன்றியும். அது போக இசையமைப்பாளர் இவர் வந்து இவருடைய தகப்பனார் படத்தில் நான் பணியாற்றிருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஹீரோ பண்ணும்போது, ஃபஸ்ட் டைம்னா ஃபஸ்ட் டைம் இல்லை, அப்போ வந்து அப்பா தான் மியூசிக் டைரக்டர். இவர் வந்து லண்டனில் ஒரு ஷோ பண்ணோம் நாங்கள். லண்டனில் ஒரு ஷோ பண்ணும்போது தேவா சார் தான் மியூசிக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்போ ஒரு பிரதர்ஸ் வந்து சபேஷன் முரளி ஆகட்டும் அல்லது சம்பத்தண்ணன் ஆகட்டும் எல்லாரும் வரீங்க அப்படின்னு. அப்போ தேவா என்ன சொன்னார், என் சன்னு வந்து ஸ்ரீகாந்த் தேவா வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ இவரையும் கூட கூப்பிட்டு போயிட்டோம். அவங்க 5 பேர் வந்து இவர் கூட வந்துடுவார். ஸோ அதனால் அப்பா போட்ட ஞாபகம் சாங் வந்து எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. ஒரு படத்தில் வந்து பாடட்டுமா நான்? கீழே கல்லெல்லாம் ஒன்றும் இல்லையே. மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மூட்டைகளை ஏற்றிக்கிட்டு மேட்டுப்பட்டி போக போறேன், கூட்டு ரோட்டு சந்தையில வேட்டி ஒன்று வாங்கிவோம் கோமணத்தை மூட போறேன், முத்தழகி பாட்டிக்கு நான் வெத்தலை இடிச்செடுத்து பொக்க வாயில் ஊட்ட போறேன், 10 ரூபா டிக்கெட்டுல பட்டணத்து சினிமா மொத்தத்தையும் காட்ட போறேன், அட நம்மூரு சந்தையிலே எப்போதும் கொண்டாட்டம் தான், மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மூட்டைகளை ஏற்றிக்கிட்டு மேட்டுப்பட்டி போக போறேன். இப்படி ஒரு சாங் எனக்கு கொடுத்தாரு. இதை வந்து ஒரு பெரிய ஹீரோ பாடியிருந்தா மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கும். ஒருவேளை என்னோட போரா தாமா என்னன்னு தெரியல, நான் பாடினதால அந்த பாட்டு வந்து அந்த பாட்டுக்கு ஒரு மரியாதை போச்சான்னு தெரியல. ஸோ அந்த பாட்டு எழுதினவர் காளிதாசன் ஒரு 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 ரைட்டர் இருந்தார். அப்போ நான் சொல்றது வந்து 90s 1991 சொல்கிறேன். ஸோ மிகப்பெரிய விஷயம் வந்து யார் எதை செய்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். நான் வந்து இன்னைக்கு வந்து ஆர்கே செல்வமணி சார் சொன்னார், நான் பார்க்கறது ஒரு மாதிரி இருப்பேன், சட்டையெல்லாம் ஒரு மாதிரி போட்டிருப்பேன், அதனால் என்ன யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவார். உண்மைதான் சார். நீங்கள் வந்து நீங்கள் யதார்த்தமாக வாழ்ந்தீங்க. யதார்த்தமாக ஆர்கே செல்வமணி வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர். அதே மாதிரி ஆர் உதயகுமார் ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர். நான் ஆர்கே செல்வமணி வந்து ஒரு தடவை ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். எப்போ இருக்கேன் அப்படின்னு கேட்கும்போது அவன் சூஸ் பண்ணிட்டு இருந்தான். இது இந்த நம்ம அந்த இதெல்லாம் கூடாத மாதிரி இருக்கும்ல, இந்த ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜிப்பெல்லாம் வச்சுட்டு ஜிப் திறந்தால் உள்ளே முடிச்சுக்கலாம், அது அந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து காலை உள்ளே விட்டு படுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருந்தார். நான் சொன்னேன், செல்வமணி வீட்டுக்கு எதாவது வாங்க போறியா அப்படின்னு. இல்லை, ஷூட்டிங்காக பண்ணுறேன். ஷூட்டிங் பண்ணுறியா? யாருக்காக பண்ணுற? அடிமைச்சங்கிலின்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. அடிமைச்சங்கிலி படத்துக்காக இங்கே வந்து போகாத காடே கிடையாது. அதில் இந்த யூனிட் பாய்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் காலை உள்ளே விட்டு படுத்துக்கணுமாமா. எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய டென்ட்டுனா அப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் டென்ட் மாதிரி இருக்கும்ல, அது உள்ளே படுத்துக்கணுமாமா. இது வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்கான் சீரியஸாக. நான் செல்வமணி பார்த்துட்டு போடா நீயும் ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போட்டா அந்த படத்தில் நடிச்சு நான் ஆக்ட் பண்ணேன் அந்த படத்தில் அடிமைச்சங்கிலி பார்த்துருப்பேன். அது உண்மையாகவே எங்களை அடிமையாகவே ஆக்கிட்டார் ஆர்கே செல்வமணி. அதாவது எம்என் நம்பியார் வந்து இவர் எல்லா படத்துலையும் இருப்பார். முதல் படத்துல இருந்து எல்லா படத்துலையும் வந்து எம்என் நம்பியார் இருப்பார். அவர் இவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், செல்வமணி நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன், நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன் அப்படின்னு கேட்டார். ஓப்பனாகவே கேட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு தன்னுடைய படத்திற்காக என்ன வேணுமோ அதை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனரை தான் நான் கண்ணுக்கு தெரிஞ்சார். எனக்கு தெரிஞ்சு என்ன வேணுமோ அதை எடுத்தாகணும், அதை எடுத்துடணும், இன்னைக்குள்ளே எடுக்கணும், இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எடுத்தாகணும், அப்போ தான் ப்ரொடியூசருக்கு லாபம் கிடைக்கும். இதனால நாங்கள் கஷ்டப்படுறதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு சொன்னாங்க, இன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க, இன்னும் வயது வந்து வயசு ஜஸ்ட் is a number sir. இன்னும் வந்து ஆர் உதயகுமார் இருக்கார், அவருடைய முதல் படம் என் கூட தான். ஆர்கே செல்வமணி இருக்கார், அவரோட முதல் படம் என் கூட தான். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னார். அவருடைய ஓ சக்தி பராசக்தின்னு ஒரு படம். அந்த படம் வந்து ராமநாராயண் சாரோட நான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்ன அந்த படத்தில் வந்து ஹீரோவும் நான் தான், வில்லன் நான் தான். வைங்களேன், நல்லா இருக்கும் அந்த படம். ஒரு சின்ன கரெக்ஷன் சார். நீங்கள் வந்து ஒரு நடிகரை வந்து நடிகராகவே பார்த்துருவாங்க, நகைச்சுவை பண்ணால் நகைச்சுவை பார்த்துருவாங்கன்னு. ஆனால் என்னால் மட்டும் பயம் காட்டவும் முடியும் சார். என்னால் பயம் காட்டவும் முடியும், உங்களை வந்து பயமுறுத்தவும் என்னால் முடியும். அது அந்த அந்த கலையை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது ஆர்கே செல்வமணி, இந்த பக்கம் ஆர் உதயகுமார் தான். ஏன்னா வந்து ஆர் உதயகுமார் படம்லாம் வந்து உறுதிமொழி நான் பண்ணும்போது எக்ஸ்ட்ராடனரி கேரக்டர். இப்பவும் நான் அந்த கதையை சொன்னோம்னா இப்போ சொல்லுவாங்க எல்லாருமே, ஏன் இந்த படம் திரும்ப நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் வந்து ஒரு பொண்ணை கெடுத்துட்டு ஒரு டாக்டரை பார்த்து கேட்பேன். டாக்டர் நடிச்சார் யாருன்னா சிவகுமார் சார். அவரை பார்த்து கேட்பேன், நான் வந்து பொண்ணை கெடுக்கலன்னு லெட்டர் கொடுங்க. அவர் வந்து ரொம்ப சீரியஸாக வந்து இல்லை நான் இதாக கெடுத்தேன் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு. கட் பண்ணால் வீட்டில் போய் அவர் மனைவியை கெடுத்துரு, மனைவியை கெடுத்துட்டு மனைவியை நான் தான் கெடுத்து லெட்டர் கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்துரு. ஸோ இதுதான் கதை. ஸோ என்னை வந்து கொலை பண்ணுறதுக்காக ஒருத்தர் அலைவார்.
ஸோ என்னை கொலை பண்ணுறதுக்காக ஒரு கொலை வெறியில் ஒருத்தர் சிவகுமார் சார் இருப்பார். பிரபு சாரை போய் ரிலீஸ் பண்ணி கூட்டு வருவார், இவர் கொலை பண்ணணுன்னு. இவர் கத்தியை மேலே போட்டு பிடிச்சி பிடிக்கும் போது நான் ஓடிடுவேன். ஏன் குத்தலைன்னு சிவகுமார் சார் கேட்பாரு. இவனை கொலை பண்ணதுக்காக நான் தூக்கிலே தூக்கு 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 மாடிக்கு போனேன் அப்படின்னு சிவகுமார் சார் பிரபு சார் சொல்லுவார் சிவகுமார்ட்ட. அதாவது என்ன கொலை பண்ணதுக்காக தான் ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிருக்கான், அவனை கூட்டு இவர் வந்து இவனை கொலை பண்ணணும்னு சொல்றார். இந்த ஒரு கதையை வந்து சொன்ன உடனே எனக்கு ரொம்ப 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 லைச்சிட்டு அந்த படத்தை. நான் வந்து அந்த படம் ரொம்ப பிஸியான நேரம், பட் ஊட்டிக்கு அங்கே இங்கே சுற்றி போய் அந்த என்னை அலைவிட்டா பாருங்க, வாரி சிரிக்கிறா பாருங்க உதயகுமார். ஐயோ, தேக்கடியில் கொண்டு போயிட்டு தேக்கடியில் பிரபு சார்ல பாடி பாடி நாங்கள் தண்ணி ஊற்றிக்கிறேன், சுடு தண்ணி ஊற்றிக்குவார் அவர். எனக்கு பச்சை தண்ணியில் நடிக்கிட்டு இருப்பேன். இந்த லொடக் பாண்டி மாதிரி ஒருத்தர் இருப்பான், தரணின்னு ஒரு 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 டேரக்டர் இருக்கார்ல, மச்சான் மச்சான் பூசிடுறேன் மச்சான், மச்சான் மச்சான் பூசிடுறேன் மச்சான், மேலே வந்து பூசி விட்டுருவோம். நான் அப்படியே நின்றுட்டு இருப்பேன் ஃபுல். அதாவது என்னன்னா, நடு காட்டில் இவங்க ஷூட்டிங் நிறுத்திட்டாங்க. நடு காட்டில் தேக்கடியில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க ஆர் உதயகுமார். எனக்கு என்னன்னா, அந்த உள்ள தள்ளி காட்டுக்குள்ள எங்களை தள்ளி கதவை மூட்டு காட்டுக்கு ஒரு தோட்டக்கார மாதிரி போயிட்டு வர்றாரு. அவர் கதவை மூடிட்டு இந்த கம்பி போடுவாங்கல்ல, அந்த கம்பி ராடெல்லாம் போட்டுட்டு போயிடுவார். போனாருன்னா அடுத்த நாள் காலை தான் அவர் எழுப்பி கூட்டு வரணும். ஒரு நாள் எங்களுக்கு 2 மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சு, நைட்டு 2 மணிக்கு, 2 மணிக்கு 3 மணிக்கு முடிஞ்சுது. எனக்கு பிரபு சார் சிவகுமார் சார்லாம் நாங்கள் போய் இவரை எழுப்பி கூட்டு வந்து கேட்டை திறந்து வெளியில் போகிறோம். நான் சொன்னேன், உதய், இந்த மலை டேல பார்த்துட்டு இந்த மலையெல்லாம் பார்த்து நீ ஷூட்டிங் பண்ணி இந்த இடத்துல பள்ளம் நோண்டுறோம், இந்த இடத்துல ஒரு குடிசை போடுறோம், செட்டு போடுறோம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டீங்க. இதை பல்லாவரத்திலே பண்ணியிருக்கலாமாடா, எதுக்குடா இவ்வளோ தூரம் பார்த்தேன் அப்படின்னு உதய் சிரிச்சிட்டு இருக்கா உட்காந்துட்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மலைக்கெல்லாம் லைட் பண்ண முடியாது, நாங்கள் அந்த ரோடுக்கு மட்டும் லைட் போட்டிருக்கோம். இவ்வளோ பெரிய வண்டுங்க, அந்த காட்டில் லைட்டே பார்த்தது இல்லை. வண்டு வந்து பிஸ்குன்னு அடிக்கும், பொய் பிஸ்குன்னு அடிக்கும். இங்கே வந்து அடிச்சோடனே அப்படியே நின்றுட்டு இருப்பேன். நான் வந்து ஃபுல் சகதி, என் ஃபேஸ் தெரியக்கூடாது, கதைப்படி என் ஃபேஸ் தெரியக்கூடாது. என் ஃபேஸ் தெரிஞ்சுன்னா ஹீரோக்கு என்ன யாருன்னு தெரிஞ்சிடும். அவர் தண்ணியில் முக்கி இப்படி எடுக்கும்போது அதை பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். எங்க திருவள்ளூர்ல வந்து ஒரு இடத்துல பேட்ச் ஒர்க் பண்ண ஒரு ஃபிஷிங் ஒரு நர்சரி மாதிரி, அதுல வந்து என்னை முக்கி எடுக்கணுமாமா. முக்கி எடுத்தா என் மேல பூரா புழு ஓடிட்டு இருக்கு, மீன் புழுலாம் ஓடிட்டு இருக்கு. டேய் செல்ல நான் சொன்ன உதவி வர விட்டுரு என்ன பிரபு சார் முக்கிய படி எப்படி ஒரு முக்கிய எடுத்துடுறோம், முக்கிய எடுக்கிறார் என்னை போட்டு. எனக்கு ஐயோ, உண்மையா சொல்ல போனா இன்றைய வரை நான் திரையுலகத்துல இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கெல்லாம் அடித்தளம் போட்டது இவங்க 2 பேரும் தான்.
ஏன்னா படாத கஷ்டங்கள்லாம், இந்த கஷ்டங்கள்லாம் பட்டு தான் நாங்கள்லாம் நடிகர் இன்றைக்கி வந்திருக்கோம். நீங்கள்லாம் பாராட்டுறீங்க. நீங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து குழந்தையிலேருந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் சொன்னாங்க இன்றைக்கி. ஸோ அஃப்கோர்ஸ் பெருமையாக தான் இருக்குது. இத்தனை வருஷம் நம்ம சினிமாவில் இருக்குமா, ஒரு 40 ஆண்டு காலம் சினிமாவில் இருக்குமா, திரையுலகத்தில் இருக்குமா. இது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கலாம், அது வேறு விஷயம் சார். ஆனால் பணமே வாழ்க்கையாயிடக்கூடாது. பணம் வந்து ஒரு அளவுக்கு மேலே பணம் இருந்துச்சுன்னா, இங்கே இருக்கிற எல்லார்ட்டையும் பணம் கிடையாது, பணம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கோம். பணம் நிறைய வந்துச்சுன்னா பணத்துக்கு தான் மரியாதை கொடுப்போம், மகிழ்ச்சி போயிடும். பணத்தை நம்ம காப்பாற்ற வேண்டும் சார். நம்மளை பணம் காப்பாற்றுது, நம்மளை காப்பாற்றணும். நம்ம சொல்கிறது பணம் கேட்கணும், பணம் சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாது. இது வந்து ரஜினி சார் மாதிரி ஒரு பெரிய நடிகர் சொன்னால் நீங்கள் எல்லாம் கேட்பீங்க, ஒரு வேளை நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களான்னு தெரியல. பரவாயில்ல, விட்டுருங்க, நோ ப்ராப்ளம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.